நாட்றம்பள்ளி அடுத்த கேத்தாண்டப்பட்டியில் உள்ள திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை அதிகாரிகளின் முறைகேட்டை கண்டித்தும் ஆலையை தொடர்ந்து இயக்கிட வலியுறுத்தும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா கேத்தாண்டப்பட்டியில் உள்ள திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிர்வாகத்தை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் ரா. முல்லை தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊழலில் ஈடுபடும் சர்க்கரை ஆலை அலுவலர் மேலாளர் அல்லது அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திடுக. இந்த நிர்வாகத்தை கண்டித்தும் கரும்பு அரவை உரிய காலத்தில் செய்திடுக. 2023-24 ஆண்டு கரும்புக்கான விலையை டன்னுடன் ரூபாய் 5000 அறிவித்திடுக. கரும்பு வெட்டுக்கூலியை நிர்வாகமே ஏற்றுக்கொள். ஆலை கழிவுகளை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கிடு. மத்திய மாநில அரசுகள் அரவை துவங்கும் ஒவ்வொரு ஆண்டும் முத்தரப்பு கூட்டத்தை ஜனநாயக முறைப்படி நடத்தி கரும்புக்கான விதையை அறிவித்திடுக. திருப்பத்தூர் சர்க்கரை ஆலையில் இணை மின் உற்பத்தியை துவங்கியது சர்க்கரை ஏற்றுமதி அனுமதி வழங்கிடுக. கரும்பு உற்பத்தியாளர்களை மட்டும் பங்குதாரர்களாக சேர்க்க வேண்டும். மறைந்த மற்றும் வயது முதிர்ந்த பங்குதாரர்களின் வாரிசு பேரில் பங்குகளை மாற்றிக் கொடு. சர்க்கரை ஆலை தொடர்ந்து இயக்கிடவும் கரும்பு உற்பத்தியாளர்களின் உரிமையை பாதுகாக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கரும்பு உற்பத்தியாளர் சங்க செயலாளர் ரகு, தீபா பூபதி, கண்மணி பழனி, ஆனந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பேட்டி ரா. முல்லை, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு விவசாய சங்கம். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
எல்லா உள்ள இருக்கிற எந்திரங்கள்.
விவசாயிகளோட பொருளுக்கு என்னைக்கு விவசாயி விலையை நிர்ணயிக்கிறாங்களோ அன்னைக்குதான் விவசாயிகளுடைய தரம் உயரும். விவசாயி தரம் உற்பத்தி உயர்ந்தா மட்டும்தான் இந்தியாவின் தரம் உயரும். ஸோ பொருளாதார வளர்ச்சி அடையணும்னா முதல்ல விவசாய வளர்ச்சி அடையணும். அதுக்கு விவசாயிக்கு வேணுங்கிறத நம்ம அரசாங்கமும் அதிகாரியும் செஞ்சிடணும், செஞ்சு தரணும். ஆனா இந்த கரும்பு உற்பத்தியாளர்கள் வந்து பாவம் உற்பத்தி செஞ்சுட்டு இன்னைக்கு வாங்குவாங்களா நாளைக்கு வாங்குவாங்களான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நிலைமை இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் வந்து அரசு அதிகாரிகள். இதே ஒரு ஆலையை தனியார்கிட்ட ஒப்படைச்சு பாருங்க, எவ்வளவு சிறப்பா செயல்படுது. தனியாரால செய்யற ஒரு சிறப்பா செய்யக்கூடிய ஒரு ஆலையை ஏன் அரசால செய்ய முடியாது? அதற்கு காரணம் அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கு. இந்த மெத்தன போக்கை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது உயர் அதிகாரிகள் கண்டிப்பா நடவடிக்கை எடுத்து விவசாயிகள் உரிமையை காக்கவும் போராட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி விவசாயிகளுடைய தரத்தை வந்து கண்டிப்பா வந்து அவங்க நிர்ணயிக்க விவசாயி உற்பத்திக்கு வந்து ஒவ்வொரு விவசாயியும் தன்னோட பொருளுக்கு உற்பத்தி விலையை நிர்ணயிக்கும் போதுதான் அவங்களுடைய தரம் உயரும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். இன்றைய தினம் கேத்தாண்டப்பட்டியில் அமைந்துள்ள திருப்பத்தூர் கூட்டு சர்க்கரை ஆலையினுடைய அதிகாரிகளுடைய லஞ்ச ஊழலை கண்டித்து, அவருடைய தவறான நிர்வாகத்தை கண்டித்து, ஊழல் புரிகிற அதிகாரிகள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் சிவா என்கிறவர் அலுவலக மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் ஒரு சர்வாதிகாரியைப் போல செயல்படுகிறார். யாரையுமே தனிய அலுவலரை அவர்களை சந்திப்பதற்கு அனுமதிப்பதில்லை. ஆலை முழுமையாக தன்னுடைய தனியார் பொறுப்பில் இருக்கக்கூடிய தனியார் ஆலையைப் போல நடத்துவதை வன்மையாக கண்டிப்பதோடு, அவர் ஏற்கனவே பணியாற்றிய ஆலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இடைக்காலமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர். அவரை இங்கே மாற்றியிருக்கிறார்கள். இங்கேயும் அவர் ஊழலில் ஈடுபடுவதாக தெரிய வருகிறது. ஆகவே அந்த சிவா அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து வேறொரு அலுவலக மேலாளரை நியமிக்க வேண்டும் என்று போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இங்கே கரிகாலன் என்பவர் ஒரு தலைமை பொறியாளராக வேலை செய்து வருகிறார். கரிகாலன் என்பவருக்கு எந்த விதமான அனுபவமும் இல்லை. இந்த ஆலையில் என்ன பழுது ஏற்பட்டாலும் அவற்றைக்கு உடனடியாக மாற்றை தயார்படுத்துவதற்கு தொழிலாளிகள் தயாராக இருந்தாலும் அதை வெளியில் அனுப்பி அவர் கமிஷன் வாங்குவதற்கும் ஊழல் புரிவதற்காக அந்த பொருளை வெளியே வாங்குவதற்காக திட்டமிட்டு செல்கிறார்கள். திட்டமிட்டு இந்த ஆலையை கெடுப்பதற்கும் தடுத்து நிறுத்துவதற்கும் தனியார் ஆலைகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறது. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இப்படிப்பட்ட கூட்டுறவு நிறுவனத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அதிகாரிகள் மீது தொழிலாளர் நல அலுவலர்களும் இவரோடு சேர்ந்து ஊழலில் ஈடுபடுவதாக தெரிய வருகிறது. இந்த 3 அதிகாரிகள் மீது உடனடியாக விவசாயத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சர்க்கரைத்துறை ஆணையர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, தவறும் பட்சத்தில் தொடர்ந்து நீடிக்குமானால் எங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ காலமாக இந்த மில்லு வந்து இயங்காமல் இருக்குது இப்போ தற்சமயம்?
இந்த மில் இப்போது தொடங்கு 15-20 நாட்கள் கூட ஆகலை. இந்த ஆலை
10 நாள் தான் ஆகுது.
தொடங்கி 10 நாட்களுக்கு உள்ளாகவே இருமுறை நிறுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சுமார் 10,000 டன் கரும்பு மற்ற சர்க்கரை ஆலைகளுக்கு இங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. மிக தூரத்துக்கு செல்ல முடியாத டிராக்டரில் வந்திருக்கிற கரும்பு பூரா வெயிலில் இன்றைக்கி மழையிலும் காஞ்சி கிடக்குது. ஆகவே திட்டமிட்டு இந்த சர்க்கரை ஆலையை நஷ்டப்படுத்துவதற்காக செயல்படுவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இந்த அதிகாரிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக சுமத்துகிறோம்.